kovilpatti யில் திருமால் நகரில் இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணுமா அப்போனா இந்த பிளாட்ஸை நீங்கள் வாங்கணும் வாங்க. ஸோ kovilpatti யிலே நல்லா டெவலப்பான இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமால் நகர் தான். அந்த திருமால் நகரில் சி பிளாக்ல தான் நம்ம நிற்கிறோம். நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாக வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற இடம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நரசிம்மர் கோயில் இருக்குது. நரசிம்மர் கோயிலிருந்து கரெக்டாக ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த மாதிரி ஒரு இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிளாட்டு நம்மளுக்கு ரீசெல்லிங் வந்திருக்கு. ஸோ சூப்பரான ஒரு இடம், நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்கிற இடம். சுற்றி சுற்றி நீங்கள் வீடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இடம் பார்த்தீங்கன்னா 35 அடி முகப்பில் 3.64 சென்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த இடம் வேணும், இந்த பிளாட் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும், இதை பற்றி மேலும் டீட்டெயில்ஸ் தெரியணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் மேலே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு நேராக வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சிருந்தா ஓனரை பார்த்து பேசி ரேட்டை முடிவு பண்ணிவிட்டு நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் சொந்தமாக நிலம் வாங்கணுமா, சொந்த நிலம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்காக சூப்பர் சூப்பரான இடம் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சொந்த நிலத்தை சீக்கிரமாக வாங்கணும் அப்படின்னா மறக்காமல் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.